Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோவக்காய் கடலைப்பருப்பு பொரியல். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு ரசம் வச்சுட்டு கூட இது சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பண்ணி பாருங்கள். இது வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு சோம்பு தாளிச்சிட்டு ஒரு 6-7 பல் பூண்டு நல்லா நசுக்கி அதில் போட்டுடணும். கருவேப்பிலை ஒரு 4 போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் இருந்தால் போதும், அதை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கோவக்காவை போட்டு வதக்கணும். வதக்கிட்டு கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு இது போட்டு கோவக்காயை இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கேற்ற தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டா ரொம்ப டேஸ்டியான கோவக்காய் கடலைப்பருப்பு பொரியல் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் கமெண்ட்டு பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. அந்த சோம்போடு சேர்ந்து அந்த பூண்டு இதெல்லாம் போடுறது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது நல்லா வெந்து வந்துச்சு. நல்லா வேக வச்சுட்டு ட்ரை பண்ணிடணும். நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டா நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இல்லை சப்பாத்திக்கு கூட நம்ம இதை தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.